திரு தர்மராஜ் அவர்கள், கரூர். அவரை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த உலகத்திற்கு சூரியன் முக்கியம். சூரியன் உதித்தால் விடிந்தது என்று அர்த்தம். என்னுடைய ஜோதிட உலகத்துக்கு என்னுடைய கண்ணன் முக்கியம். என்னுடைய குருநாதர் ஆகிய கரூர் கண்ணன் அவர்களை வணங்கி என்னுடைய இரண்டு உரைகளை ஆற்றிவிட்டு ஒரு ஜோதிடத்தை ஆய்வு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஜோதி இருக்கும் இடம்தான் ஜோதிடம். வள்ளலார் அதுதான் சொன்னாரு, ஒளியை பார்த்தால் ஜோதி கிடைக்கும் என்றால். அதனால தான் ஜோதிடத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியது சூரியன். ஆகவே சோதி எங்கே இருக்குதோ அங்கே சோதிடம் இருக்கும். அதற்கு சான்றுதான் இந்த இடம். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் ஆட்பண்டு கொண்டிருக்கும். என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த பாடம் என்னவென்றால், ஒரு மனிதன் நிற்கின்றான் என்றால் அவனுக்கு கால்கள் முக்கியம். ஒரு கிரகம் நிற்கின்றது என்றால் நட்சத்திர கால்கள் முக்கியம் என்பதுதான் எங்களுடைய வாதம். அதுதான் உண்மை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எனக்கு வந்திருக்கிறது காய்த்த மரத்திற்கு கல்லடி உண்டு, பட்ட மரம் பால் என்று சொல்வார்கள், விட்டதை விரைவென்று சட்டென்று சொல்லும் ஜோதிடம்தான் எங்களுடைய கரூர் ஜோதிடம். இதில் நான் கூறுவது என்னவென்றால், எந்த கிரகமும் தன் வேலையை செய்யாது, தான் வாங்கிய நட்சத்திர கால்கள் தான் வேலை செய்யும் என்பதுதான் ஆணித்தரமான உண்மை. அதற்காகத்தான் ஒரு ஆய்வை நான் இப்போ எடுத்துக்கொள்கின்றேன். அந்த ஆய்வுக்கான கட்டுரை சமர்ப்பித்திருக்கின்றேன். இந்த கட்டுரைகளுக்கான அந்த கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. நான் அதை எடுக்கவில்லை, அதை நான் தொடுக்கவில்லை. நான் இப்பொழுது ஒரு ஆய்வுகளை என்னுடைய தலைமை அணியில் இருக்கக்கூடியவர் கூறுவார். தேனுக்கும் சோதிடமே, தேனுக்கும் சோதிடமே, நீ கனி நான் கிளி, வேறென்ன வேணும் எனக்கு இனி. நான் எப்படி எடுத்துக்கொண்டு என்றால், ஒரு தேனை ஒத்த ஒரு கனியை ஒத்த ஜோதிடமாக நான் பாவிக்கிறேன். ஆகவே நான் கிளியாக இருக்கிறேன், வண்டாக இருக்கிறேன், சுவைத்திருக்கிறேன். சுவைத்த கனிகளை உங்களிடம் கொடுக்கின்றேன். விதி இருந்தால் மதி இருந்தால் சுவைத்துக் கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லிவிட்டு என் ஆய்வை நான் துவங்க போகிறேன். அனைவருக்கும் நன்றி. P. Dharmaraj, MSc MEd, Karur, ஜோதிடர். 9715163882. அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்திலிருந்து நம்முடைய ஜோதிட ஆய்வுக்கு ஒரு கட்டுரையை நம்ம எடுத்திருக்கோம். அருமையான இந்த சருணத்தில் இது அனைவரும் கவனிக்கவும். இது மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு ஒரு ஜாதகர் நம்மளை பார்க்க வர்றாரு. ஒரு ஜாதகர் நம்மளை பார்க்க வருகிறாரு. இப்போ 1 2 3 4 5, இந்த அஞ்சாம் இடத்துல வரைக்கும் மொத்தம் லக்னாதி இந்த கிரகம் எந்த சாரத்தில் இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். என்ன சாரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். மற்ற ஜோதிடருக்கும் எங்க ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அதை வந்து பிடிச்சிங்க. இப்போ இந்த லக்னம் வந்து மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு வாங்கின சாரகதி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரகதி. இந்த சந்திரன் இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய பாவி. ஜோதிடம் பாரம்பரியத்தில் படித்தவர்களுக்கு சரலக்னத்துக்கு 2 7 கூடிய கிரகம் மாரகத்தை பண்ணும். சரலக்னத்துக்காரர்களுக்கு 2 7 கூடிய திசை நடந்தால் அவன் மரணத்துக்கு சமமான கண்டங்களை சந்திப்பான் என்பது ஆணித்தரமான விதி. 2 கூடியவனுடைய திசையாகவோ 7 கூடிய திசையாக இருந்தால் அவன் மரணத்துக்கு சமமான கண்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுதான் ஜோதிட ரூல். இப்போ இந்த தம்பி இங்க பாருங்க, இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து எத்தனை கிரகம் இருக்குங்க? எத்தனை கிரகம்? 4 கிரகங்கள் இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய். சுக்கிரன் 4 செவ்வாய் இருக்கு. இந்த பையன் படிப்பானா படிக்க மாட்டானா? இந்த பையன் படிப்பானா படிக்க மாட்டானா என்பது ஆய்வே. என்ன படிப்பான், எப்படி படிப்பான், இதான் விளக்கம். அவன் அந்த படிப்பை நினைச்சிட்டு இருப்பானா? அந்த பையன் ஒரு படிப்பை நினைச்சிருப்பான்ல, நான் இதுதான் படிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த ஆய்வுல எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கறோம். அவன் சின்ன பையன்தான், அது ப்ரூஃப் இருக்கு, நம்ம பார்த்துப்போம். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பாவி, சுக்கிரன் யோகவான், புதன் யோகவான், செவ்வாய் பாவி. ரைட்டுங்களா? இப்போ நம்மளுடைய கான்செப்ட் என்ன சொல்றேன் நான், 2 7 கூடிய கிரகம் அது மாரகத்தை பண்ணும் என்பது நான் தான் சொன்னேன். அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இங்க ஃபெயிலு. அதான கான்செப்ட் உண்மை, அதான உண்மை. நம்ம கான்செப்ட் படி அதான் உண்மை. இப்போ இந்த எல்லா கிரகமும் இங்க இருந்ததுன்னா, இந்த கிரகங்கள் எல்லாமே இங்க இருந்ததுனால என்ன ஆகுது? அது ஃபெயில் ஆகும். இது உண்மை. இந்த ஜாதகத்துல ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட், இவன் கடைசி நேரத்துல உயிர் தப்பிக்கிறான். இந்த ஜாதகம் கடைசி நேரத்துல உயிர் தப்பிக்கிறான். அப்ப ரெண்டாம் இடங்கிறது என்ன? ரெண்டாம் இடம் வாக்கு, குடும்பம், வித்தை, நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இவனுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துருச்சுன்னா இந்த பையன் இவன் படிக்கிற ஒரு படிப்பு வாக்கு. வாக்குனா இவனுடைய லக்னாதிபதி யாரோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கான்? சனியோட சேர்ந்து ராகுவனுடைய சாரத்துல உட்கார்ந்துருக்கான். ராகுங்கிறது பிரமாணமான ஒரு படிப்பு, எவனுமே தொட முடியாத ஒரு படிப்பு. வாக்குலே பிரமாணமான படிப்பு என்ன படிப்பு என்றால் அவன் வக்கீலுக்கு படிப்பான். அந்த வக்கீலில் என்ன படிப்பு படிப்பான்? ஜட்ஜுக்கு படிப்பான்.
என்ன படிப்பு? அந்த பையன் ஜட்ஜுக்கு தான் படிப்பான். அதைத்தான் அவன் சொல்றான். அப்ப ரெண்டாம் இடத்தை என்ன பண்ணிருக்கான் அவன் ஜாதகத்துல? அவனுடைய உடம்புல ஒரு கோளாறை கொடுத்துரும், நேத்திரத்துல ஒரு கோளாறை கொடுத்துரும், அவன் உடம்புல பிரச்சனையை கொடுத்துரும். இது உண்மை. சரி, இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்ததிபதி யாருங்க? சந்திரன். அவன் எங்க இருக்கான்? எட்டுல. எட்டுல இருந்து எங்க பார்க்கறான்? ரெண்டாம் இடத்தை பார்க்கிறான். இந்த ஜாதகன் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறான். அப்ப ரெண்டாம் இடங்கிறது இடத்தை பார்த்தா 1 2 3 4 5. அவன் உடம்புல 5 ஆபரேஷன் பண்ணியே தீருவான். அட்டமாதிபதி பார்த்ததுனால அவன் முகத்துல, வாயில, கண்ணுல, காதுல, எஞ்சான் உடம்புக்குள்ள 5 ஆபரேஷன் பண்ணுவான் என்பது ஆணித்தரமான உண்மை. நான் சான்றே காமிக்கிறேன் இப்போ. ரைட்டுங்களா? இது சாட்டு நம்ம போய் இடம் எடுக்கிறோம், புரியுதுங்களா? அதான் இந்த குரு பாருங்க, இந்த குரு என்ன சாரத்துல இருக்கான்? சந்திரன் சாரம். என்ன சாரம்? ஒரு கெட்ட கிரகம், 12 கூடியவன் குரு, பாவி. ஒரு பாவியுடைய சாரத்தை வாங்கி வலுமையாக்குறான். இவன் பேசுற பேச்சுக்கு யாருமே பக்கத்துல வர முடியாது. ஞானி. மாரகாதிபதி சாரம் வாங்கினா என்ன பண்ணுவான்? லக்னாதிபதி மாரகாதிபதி சாரம் வாங்கினா உங்களை எதிர்க்கிறவன் எல்லாத்தையும் கொஸ்டினை எடுத்து கொன்றுவான். ரைட்டுங்களா? இது ஜோசியத்துல உள்ள வர வேண்டிய வித்தை. அந்த வித்தை எதுக்குன்னு கேட்டா, கேபி சார் கண்டுபிடிச்சது என்ன கண்டுபிடிச்சாருன்னா, 2 + 2 + 2 8ன்னு சொல்லிட்டாரு. எங்க குருநாதர் என்ன பண்ணிட்டாருன்னா 4 2 8 போடான்ட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? அவரு நட்சத்திர பாதி உபபாவம் அதெல்லாம் ஏன் போயிட்டு இருக்க, இப்படி போய் இப்படி சாப்பிடாத, இந்த கிரகம் என்னதான் இருக்கு, அது என்ன போலதான் செய்யும், அது இப்படித்தான் செய்யும்ட்டாரு. புரியுதுங்களா? இது சோதிடத்தை எளிமையா நம்ம கண்டுபிடிக்க சாட்டட்டு. அப்ப இவன் என்ன சொல்லணும்? இவனுக்கு உடம்புல ஒரு முகத்துல குற்றம் இருந்தா படிப்பான், குற்றம் எல்லாம் படிக்க மாட்டான். ஷார்ட்டு இதுதான் ஸ்வீட்டு. நான் சொல்றது ரைட்டா தப்பா? ரைட்டா இல்லையா? சரி, அடுத்த கேள்வி முடிச்சிடறேன். அடுத்து இவனுடைய ஆயில், இவனுக்கு ஆயில் எப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல சும்மா ஒரு ஆய்வு தான், ஒன்றும் கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகனுக்கு இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி சொல்லக்கூடிய சனி ராகுசாரம் பெற்று வக்கரம் பெறாம இருந்தால் அவனுக்கு ஆயுள் பிரச்சனை கொடுத்துருக்கோம். பிறக்கும் போதே கொடுத்துருக்கோம். வக்கரம் பெற்றதுனால அந்த கிரக உச்சம் பெற்ற கிரகம் என்னாச்சு? மேலும் வலுவிழந்துருச்சு. அவன் தனித்து இல்ல, கூட யார் இருக்கா? ராகு இருக்கான். யாருடைய சாரத்துல இருக்கான்? ராகு சாரத்துல இருக்கான். ராகு இந்த ஜாதகனுக்கு யோகவான். புரியுதுங்களா? அது ஏன் யோகவான்னு சொல்றேன்னா, இந்த கேது சுகஸ்தானாதிபதி சுக்கிர சாரத்துல இருக்கான் அந்த லக்னத்துக்கு. புரியுதுங்களா? அதனால இந்த ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சில ஆய்வுகள்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஷார்ட்டா எடுத்துட்டு வேலையை முடிச்சிடணும். புரியுதா? ரைட் எடுத்து லெஃப்ட் போய் வெறும் ரைட் வரக்கூடாது. நேராக ஒரு ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து நேராக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இது வந்து எங்களுடைய ஆய்வு, அதாவது கண்ணனுடைய ஜோதிடர் ஆய்வு. அது ஒரு முறை. ஓகேங்களா? இப்போ அந்த பையன் அங்கே இருக்கான், அவனை நீங்க பார்க்கலாம். மேல என்ன அங்க போ.
என்னவா என்ன படிக்கணும்னு சொல்லு. என்ன படிக்கணும்னு சொல்லு.
என் பேர் பசுபதி. நான் வந்து ஆறாவது படிக்கிறேன். அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான். நான் வந்து சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி படிக்கணும்னு எனக்கு ஆசை. அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான். நான் எதிர்பார்க்கல, நானே ஆச்சரியப்பட்டேன்.
ஒரு முழு ஜோசியர் அவன். ஒரு முழு ஜோசியர் இவன். முழு ஜோசியர் இவன். அருமையா எடுப்பான். ரைட்டா இல்லையா? நான் அறந்துட்டேன். நேற்று கார்ல வரும்போது டிராவல் பண்ணிட்டு வரும்போது இவன் ஜாதகத்தை கொடுத்தான். என் கொஸ்டின் கேட்டு கேட்டு என்னையவே மறக்கடிச்சிட்டான். நன்றி நன்றி நன்றி. டைம் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த அணி தயாரா இருக்காங்க. தாளத்துக்காக நன்றி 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 நன்றி.
வாழ்த்துக்கள். தமிழகம் புதிய நீதிபதி.